வணக்கம். டெக்னிக்கல் ட்ரேடிங் இந்த வார்த்தையை கேட்டாலே சிலருக்கு சார்ட்ஸ், கிராஃப்ஸ்னு ஒரே குழப்பமா இருக்கும் இல்லையா? கவலையே படாதீங்க. இன்னைக்கு நாம அதையெல்லாம் உடைச்சி ரொம்ப சிம்பிளா எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
நீங்க முத தடவையா ஒரு ட்ரேடிங் சார்ட்டை பார்க்கும்போது என்னடா இது, ஏகப்பட்ட கோடுகள், நம்பர்கள்னு ஒரு புரியாத புதிர் மாதிரி இருந்திருக்கா? கண்டிப்பா இருந்திருக்கும்.
ஆனா கவலைப்படாதீங்க. இந்த செஷன் முடியும் போது நீங்களும் ஒரு ப்ரோ மாதிரி இந்த சார்ட்ஸ ஈஸியா படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. இது நிச்சயம்.
சரி, முதல்ல நம்ம சார்ட்டை டீகோட் பண்ணுவோம். அதாவது ஒரு சார்ட்டோட ஆணிவேர், அதோட பேசிக் பில்டிங் பிளாக் என்னன்னு பார்க்கலாம்.
இதுக்கு பேர் தான் கேண்டில் ஸ்டிக். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு குறிப்பிட்ட நேரத்துல ஒரு ஸ்டாக்கோட விலை என்னென்ன சாகசம் பண்ணிருக்குன்னு காட்டுற ஒரு படம் தான் இது. அதாவது விலை எங்க ஆரம்பிச்சது, எங்க முடிஞ்சது, அதிகபட்சமா எவ்வளோ தூரம் போச்சு, குறைஞ்சபட்சம் எவ்வளோ கீழே வந்துச்சுன்னு இந்த நாலு விஷயத்தையும் ஒரே ஒரு கேண்டில் நமக்கு சொல்லிடும்.
அப்புறம் இந்த கேண்டிலோட கலரே ஒரு பெரிய கதை சொல்லும். ஒரு பக்கம் வாங்குறவங்க, இன்னொரு பக்கம் விக்கிறவங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஒரு சண்டை தான் மார்க்கெட். பச்சை கேண்டில்னா அன்னைக்கு வாங்குறவங்க, அதாவது புல்ஸ் ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம், விலை ஏறி இருக்கு. அதே சிவப்பு கேண்டில்னா விக்கிறவங்க, அதாவது பியர்ஸ் ஜெயிச்சிட்டாங்க, விலை இறங்கியிருக்கு. சிம்பிள்.
சரி, ஒரு கேண்டில் என்ன சொல்லுதுன்னு பார்த்தாச்சு. இப்போ இந்த மாதிரி பல கேண்டில்கள் ஒன்னா சேர்ந்து எப்படி ஒரு கதையை சொல்லுது, அதாவது பிரைஸ் ஆக்ஷனை எப்படி படிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
பொதுவா மார்க்கெட்ல மூணே மூணு திசை தான். ஒன்னு அப் ட்ரெண்ட். இதுல விலை படிக்கட்டுல ஏறுற மாதிரி ஒவ்வொரு முறையும் முந்தைய உச்சத்தை தாண்டி புது உச்சத்தையும் முந்தைய இறக்கத்தை விட மேல ஒரு இறக்கத்தையும் உருவாக்கும். ரெண்டாவது டவுன் ட்ரெண்ட். இது அப்படியே உல்டா, படிக்கட்டுல இறங்குற மாதிரி விலை தொடர்ந்து கீழே போயிட்டே இருக்கும். மூணாவது சைட்வேஸ். இதுல விலை ஒரு பாக்ஸ்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி மேலையும் கீழையுமா ஒரே இடத்துல சுத்திட்டு இருக்கும்.
ஓகே, மார்க்கெட் எந்த திசையில போகுதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அடுத்து நம்ம ஆடுகளத்தை வரையணும். அதாவது எந்தெந்த முக்கியமான இடங்கள்ல ஆட்டம் திரும்ப வாய்ப்பு இருக்குன்னு நாம குறிச்சு வைக்கணும்.
இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு, சப்போர்ட் மற்றும் ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட்டுங்கிறது ஒரு தர மாதிரி. ஒரு பந்தை நீங்க தரையில போட்டா எப்படி பவுன்ஸ் ஆகி மேல வருமோ அதே மாதிரி விலை இந்த சப்போர்ட் லெவலுக்கு வரும்போது வாங்குறவங்க உள்ள வந்து விலைய மேல தள்ளுவாங்க. ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது ஒரு கூரை மாதிரி. அதே பந்தை நீங்க மேல தூக்கி போட்டா கூரையில இடிச்சு எப்படி கீழே வருமோ அந்த மாதிரி விலை ரெசிஸ்டன்ஸை தொடும்போது விற்கிறவங்க உள்ள வந்து விலைய கீழே தள்ளுவாங்க.
சரி, நம்ம ட்ரேடிங் ஆட்டத்துல ஜெயிக்க நமக்கு சில சூப்பரான கருவிகள் தேவை. அதுதான் நம்ம ட்ரேடர்ஸ் டூல் கிட். இதுல இருக்கிற டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். இதெல்லாம் ஏதோ ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்ல, நம்ம முடிவெடுக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் உதவியா இருக்கிற டூல்ஸ், அவ்வளவுதான்.
இதுல ரொம்ப பாப்புலரான சில டூல்ஸ் இருக்கு. முதல்ல மூவிங் ஆவரேஜ். இது ட்ரெண்ட் எந்த பக்கம் போகுதுன்னு நமக்கு காட்டுற ஒரு GPS மாதிரி. அடுத்து RSI. இது மார்க்கெட் ரொம்ப சூடாயிடுச்சா இல்ல ரொம்ப கூல் ஆயிடுச்சான்னு சொல்லும். மூணாவதா MACD. இது மார்க்கெட்டோட வேகம், அதாவது மொமெண்டம் எப்படி இருக்கு, ட்ரெண்ட் எப்போ திரும்பலான்னு ஒரு சிக்னல் கொடுக்கும்.
இப்போ நம்ம RSI மட்டும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இது ஒரு ஸ்பீடோமீட்டர் மாதிரி நினைச்சுக்கோங்க. இதோட ரீடிங் 70க்கு மேல போச்சுன்னா மார்க்கெட் ஓவர் பாட், அதாவது அளவுக்கு அதிகமா எல்லாரும் வாங்கிட்டாங்க, விலை குறைய வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி 30க்கு கீழே வந்துச்சுன்னா மார்க்கெட் ஓவர் சோல்டு, அளவுக்கு அதிகமா வித்துட்டாங்க, இப்போ விலை ஏற வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ஆனா ஒரு சூப்பர் ஹீரோ தனியா சண்டை போடுறதை விட ஒரு டீமா சேர்ந்தா இன்னும் பவர்ஃபுல் இல்லையா? அதே மாதிரி தான் இங்கேயும். இந்த டூல்ஸை ஒன்னா சேர்த்து பயன்படுத்தும் போது தான் நமக்கு ஒரு தெளிவான சிக்னல் கிடைக்கும். பாருங்க, 20 EMA வச்சு ட்ரெண்டை கண்டுபிடிக்கிறோம். RSI வச்சு சரியான என்ட்ரி பாயிண்ட்டை தேடுறோம். கடைசியா MACD வச்சு அந்த சிக்னலை கன்ஃபார்ம் பண்றோம். மூணு ஓகே சொன்னா ஆக்ஷன்ல இறங்க வேண்டியதுதான்.
தியரி எல்லாம் ஓகே, இப்போ பிராக்டிக்கலா பார்க்கலாம். நம்ம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு உண்மையான ட்ரேடர் மாதிரி எப்படி யோசிக்கிறது, எப்படி முடிவெடுக்கிறதுன்னு ஒரு லைவ் டெமோ மாதிரி பாப்போமா?
சரி, நம்மளோட ஸ்கிரீன்ல இப்போ EUR USD currency பேரோட 5 மினிட் சார்ட் இருக்கு. வாங்க, இதுல என்ன நடக்குதுன்னு அனலைஸ் பண்ணலாம்.
நம்ம செக்லிஸ்ட்ல முதல் விஷயம் என்ன? ட்ரெண்ட். இங்க பாருங்க, ட்ரெண்ட் ரொம்ப தெளிவா அப் ட்ரெண்ட்ல இருக்கு. விலையும் நம்ம 20 EMA லைனுக்கு மேல தான் டிராவல் ஆகிட்டு இருக்கு. சோ நம்ம மைண்ட்ல இப்போ பை பண்றதுக்கு தான் யோசிக்கணும். அடுத்ததா RSI check பண்ணுவோம். அது 40-50 ரேஞ்சில் இருக்கு. இது ஒரு சூப்பரான இடம். ஏன்னா மார்க்கெட் ஓவர் பாட் ஆகல, ஒரு சின்ன கரெக்ஷன் முடிஞ்சு திரும்பவும் மேல போக தயாராகுதுன்னு அர்த்தம். இதத்தான் புல் பேக் என்ட்ரின்னு சொல்வோம்.
இன்னும் ஒரு கன்ஃபர்மேஷன் பாருங்க. விலை ஒரு முக்கியமான சப்போர்ட் லெவல்ல இருக்கு. கரெக்டா அந்த இடத்துல ஒரு நல்ல புல்லிஷ் கேண்டில், அதாவது ஒரு பச்சை கேண்டில் ஃபார்ம் ஆகுது. இது வாங்குறவங்க திரும்பவும் பவருக்கு வராங்கன்னு காட்டுது.
நமக்கு மூணு சிக்னல் கிடைச்சிருக்கு: அப் ட்ரெண்ட், RSI pull back, சப்போர்ட்ல bullish candle. இப்போ நம்பிக்கையா நாம இங்க ஒரு பை பொசிஷனை எடுக்கலாம்.
ஆனா வெயிட் பண்ணுங்க, ட்ரேடிங்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். ஒருவேளை நம்ம கணிப்பு தப்பானா, அதுக்காக அந்த சப்போர்ட் லெவலுக்கு கொஞ்சம் கீழே ஸ்டாப் லாஸ் செட் பண்றோம். நம்ம டார்கெட் இதுக்கு முன்னாடி இருந்த ஹை பாயிண்ட்.
இப்ப பாருங்க, விலை மெதுவா மேல ஏறி நம்ம டார்கெட்டை அடிச்சிடுச்சு. வாவ்! இப்படிதான் ஒரு பிளான் பண்ணி பொறுமையா சரியான வாய்ப்புக்கு காத்திருந்து ட்ரேட் பண்ணணும்.
பாத்தீங்களா, ஆரம்பத்துல குழப்பமா தெரிஞ்ச ஒரு சார்ட்ல இருந்து எப்படி ஒரு தெளிவான ட்ரேடிங் ஐடியாவை உருவாக்கணும்னு. இதுதான் டெக்னிக்கல் அனாலிசிஸ்ல நீங்க எடுத்து வைக்கிற முதல் முக்கியமான படி.
எல்லாத்துக்கும் மேல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் உங்க மனசுல ஆழமா பதிச்சுக்கோங்க. ஸ்டாப் லாஸ் இல்லாம ஒருபோதும் ட்ரேட் பண்ணாதீங்க. அது மார்க்கெட்ல உங்களுக்கான சீட் பெல்ட் மாதிரி. இந்த ஒரு பழக்கம் மட்டும்தான் உங்க கேபிட்டலை திரும்ப திரும்ப காப்பாத்தும். இதுதான் ட்ரேடிங்கோட கோல்டன் ரூல்.
இப்போ சார்ட்டை படிக்கிறதுக்கான ஒரு மேப் உங்க கையில இருக்கு. இந்த மேப்பை வச்சுக்கிட்டு நீங்க அடுத்ததா எங்க பயணிக்க போறீங்க? தொடர்ந்து கத்துக்கோங்க, சின்னதா பிராக்டிஸ் பண்ணுங்க. நிச்சயம் நீங்களும் மார்க்கெட்டை ஜெயிக்கலாம்.